இதெல்லாம் வந்து சாணியில் செருப்பு முக்கி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதெல்லாம் மலத்தில் செருப்பு முக்கி இவனை அடிக்கணுன்றது தான்.
ஏதோ உங்க முகத்துக்கு நேரா துப்புனாராமே ஏதோ.
அப்போ ஆமாம்மா, துப்புனா துப்புனா அவன்லாம் துப்பியிருந்தா செருப்பை கட்டின்னு அடிச்சுட்டு இருப்பான். அதேமாரி ஆள் நான். நீ வந்து அண்ணா அறிவாளியா அடிமையாக மாறிட்ட. அங்கே வா கொடுத்த காசுகளுக்கு நீ வேலை செய்கிற, அது தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஊடகம், அறம், மயிறு எதுவுமே Mukthar இல்லைங்க. அவன் முழுக்க முழுக்க திமுகவுடைய அடிமை. அவன் எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்கிறான், நான் எப்படியாவது வந்து இந்த வேலூர் தொகுதி எம்பி ஆகணும். இவன் மயிறு இல்லை, உண்மை தான் சொல்கிறேன், வேலூர் தொகுதி எம்பி ஆகணும்.
எப்படி
இவன் மயிரில் கூட ஆக போகிறதில்ல, திமுக காரன் விட போகிறதில்ல.
இயல்பா பேசும்போது ஓரளவுக்கு எனர்ஜி இருக்குது. ஆனா பெண்கள் சார்ந்து, காமம் சார்ந்து, அல்லது வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட அந்தரங்கம் சார்ந்து வரும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நூறு மடங்கு அவர்கிட்ட ஒரு எனர்ஜி வந்து ஏதோ ஒன்று பண்றாரு.
அப்படி உட்காந்துக்கோ. அப்பா டேய், இவன் உண்மையிலே பயங்கரமான ஆள். நான் என்ன சொல்கிறேன், நான் இன்னைக்கு கூட உங்கள் இதில் தான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், இவனே அந்த மாதிரி விஷயங்களை மாட்டினவன் தான்.
ஓ,
ஏன்னா
இப்போ உங்களை வந்து வீடியோல பயங்கரமா இந்த மாதிரிலாம் பேசிடுறாரு, சவாலால் விடுறாரு. உங்களை நேர்ல பார்த்தாலும் அப்படிதான் வீரமா நிப்பாரா?
அத்தனை கட்சியில் இருக்கிற எல்லா தலைவரும் யோகியன், சீமான் மட்டும்தான் அயோக்கியன்னு சொல்ல வரியா நீ?
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நம்முடைய பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் Tada Rahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
முதல் முறையாக எங்களுடைய சேனல்ல இணைஞ்சு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கிறதுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்னா. ஆனா இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து இவ்வளவு இனிமையா நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த மாதிரி இனிமையான ஒரு டாபிக் இருக்க போறதுல ரொம்பவே ஒரு அது கசப்பானு சொல்றதா அல்லது வலி மிகுந்த அல்லது கோபம் தரக்கூடியதா என்ன சொல்றதுன்னு தெரியலண்ணா. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Mukthar அப்படிங்கிற ஒரு ஊடகவியலாளர் அவருடைய பேட்டி கூட நீங்க போயிருந்திருக்கிறீங்க. அதுல உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு நீங்க ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறீங்க. இப்ப சமீப நாட்களாக இந்த ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் அவருடைய குடும்பத்தை பற்றியும் இது வரைக்கும் தரம் தாழ்ந்து போயிட்டு இருந்துச்சு. இப்ப அது கீழே இன்னும் எவ்வளவு தரம் தாழ்ந்து போறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு போயிட்டு ஒரு வேசியின் மகன், தே மகன், நான் டேஷ் விட்டு சொல்றேன், அவர் அந்த வார்த்தையவே அப்படியே போடுறாரு. அதே போல பாத்தீங்கன்னா மனைவி டிரைவருடன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி போடுறாரு. குடி போதையில் ஒரு வேறொரு பெண்ணுடன் சொல்லி சம்பந்தமே இல்லாததெல்லாம் போட்டுக்கிட்டு உச்சகட்ட வன்ம மோட்ல இறங்கியிருக்காரு. இதை நீங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளர், ஒரு நாம் தமிழர் கட்சி ஆதரவாளராக அல்லது வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதராக எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாம் தமிழர் கட்சி ஆதரவோ இல்லை சீமானுக்கு நண்பரோன்றதை விட ஒரு நடுநிலையான ஒரு பார்வையில் பார்த்தா இது அயோக்கியத்தின் உச்சமாக தான் தெரியுது. நான் என்ன சொல்கிறேன், நீ உன் குடும்பத்தை விட்டு நீ ஏன் விளக்கு பிடிச்சி அடுத்த குடும்பத்தை அங்கே போய் சுற்றிட்டு இருக்க அப்படி தான் பார்க்குறேன் நான். அதாவது நீ சீமானை பற்றி ஏதாவது விமர்சனம் வைக்கணும்னா போது தாராளமாக வை, அது அவனுடைய அரசியல் உன்னுடைய கருத்தியலாக இருக்கட்டும், அது எந்த மாற்று கருத்து, அல்லது நீ வாங்கின காசுக்கு சரியான முறையில் கூவு, அது எந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதை மீறி அவனுடைய குடும்பம் குடும்பம்னு இழுக்கிற பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து சாணியில் செருப்பு முக்கி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதெல்லாம் மலத்தில் செருப்பு முக்கி இவனை அடிக்கணுன்றது தான் என்ன பொது இடங்கள்லேயே சொல்கிறேன் நான். அந்த மாதிரி இவனை ஒரு தடவை பொம்பளைங்கள்லாம் சேர்ந்து மலத்தை வந்து இவன் மேலே கொட்டி இவனை அடித்தாதான் இவன் வந்து திருந்துவான் போல இருக்கு. இது பெரிய த முன்னு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்துகிறாரு. இதை வந்து வியூவர்ஸ் பார்க்க தான் செய்வாங்க. எப்பவுமே வந்து எஸ்ன்னு இருந்ததுன்னா நோன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
புரியுது புரியுது புரியுது.
நிறையா பார்வையாளருக்கு அப்படி இருப்பாங்க. அதை எதிர்ப்பானவங்க பார்க்குறாங்கன்றதுக்காகவே நீ இப்படி வந்து நீ சம்பாதிக்கிறதுக்காக ஒரு அரசியல் கட்சியினுடைய <clears throat> மூன்றாம் நிலையில் உள்ள ஒரு தலைவரை பற்றி இவ்வளோ கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணுறதுக்குலாம் உனக்கு யாரா தைரியம் கொடுத்தது? நீ யார்? நீ முதல்ல ஒரு கோட் ஷூட்டு போட்டுக்கிற, ரோஸ் பவுடர் அடிச்சுக்கிட்டு கால் மேலே கால் போட்டு ஆ ஊ ஆ ஊன்னு சொன்னால் பெரிய மயிரா நீ? எனக்கு ஒன்றுமே புரியல தம்பி. உண்மையிலே சொல்கிறேன், எங்கிட்ட அவன் எடுத்ததே ரெண்டு மணி நேரம் எடுத்துகிட்டு இருபது நிமிஷம் போட்டு அந்த அந்த பித்தலாட்ட வேலை பண்ணி அவனுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்டலாம் வந்து பார்த்தியா ரயில்வே வச்சு செஞ்சுட்டேன்னு நம்புறேங்க.
ஏதோ உங்க முகத்துக்கு நேரா துப்புனாராமே ஏதோ.
அப்போது ஆமாம்மா துப்புனா துப்புனா அவன்லாம் துப்பியிருந்தா செருப்பு கிட்டுன்னு அடிச்சுட்டு இருப்பான். அதேமாரி ஆள் நான். நான் உண்மையிலே ஒரு டென்ஷன் பார்ட்டி நான்.
இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் தனியா எடுத்து ஷூட்டு
எ எல்லாமே அதெல்லாம் என்ன பாய் இப்படி நீங்கள் அப்படி தான் கேட்டான். பட் அதில் வந்து எப்படின்னா அதை ஒரு அந்த இதுவோடு செட் பண்ணி அந்த டெமோ போடும்போது தான் டேய் இது எப்படா நடந்ததுன்னு எனக்கே தெரியும். அதுக்கப்புறம் தான் தொலைபேசியில் வந்து அவங்ககிட்ட பேசும்போது அவன் வாழ்க்கையில் அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட அவ்வளோ திட்டு வாங்கிட மாட்டான், அவ்வளோ திட்டு நான் திட்டிட்டேன். நான் நான் இப்போ உங்கள்கிட்ட வந்து அது வெளிப்படையாக சொல்ல முடியாத நிலையில தான் நான் தவிர்க்கிறேன்.
கேட்டு விட்டீங்க.
நான் அவ்வளோ திட்டு திட்டிட்டேன் நான் பொறுக்கி நாய் அப்படின்னு.
புரியுது.
அப்போது இன்றைக்கி சீமானை நீ விமர்சனம் பண்ண, நீ வந்து அண்ணா அறிவாளியை அடிமையாக மாறிட்ட, அங்கே வா கொடுத்த காசுகளுக்கு நீ வேலை செய்கிற, அது தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஊடகம் அறம் மயிறு எதுவுமே முக்தார்கிட்ட இல்லைங்க. அவன் முழுக்க முழுக்க திமுகவுடைய அடிமை. அவன் எல்லார்கிட்டையும் என்ன சொல்கிறான், நான் எப்படியாவது வந்து இந்த வேலூர் தொகுதி எம்பி ஆகணும்னு. இவன் மயிறு இல்லை, உண்மை தான் சொல்கிறான், வேலூர் தொகுதி எம்பி ஆகணும்.
எப்படி
இவன் மயிரில் கூட ஆக போகிறதில்ல, திமுக வேற விட போகிறதில்ல. ஏங்க நான் செத்தனா, நான் செத்தால் என்னுடைய பிணத்தின் மீது கருப்பு செய் சிவப்பு கொடியை போர்த்து விடணும்னு சொல்லி சொன்ன என்னுடைய அரசியலாசன் பழனி பாபாவே ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிஷமே வந்து ராமகோபாலன் அறிக்கையை பார்த்து அடுத்த நிமிஷம் தூக்கி என்எஸ்ஏல போட்ட ஒரு அயோக்கிய துரோக கட்சி தான் திமுக. இன்னைக்கு உன்னை திமுக பயன்படுத்துகிறாங்க, நாளைக்கு நிறத்தோட கேவலமாக தூக்கி வீசிட்டு போயிட்டே இருந்தால் இந்த நாய்க்கு அப்போ தான் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும்.
அவர் சத்தியம் டிவில இருந்து வெளியே வந்தார். வெளியே வந்தாரா வெளியே அனுப்பப்பட்டாரா? அதை பத்தி உங்களுக்கு எதனா தெரியும்?
இல்லை, சத்தியம் டிவியில் வந்து என்னென்னா ஏதோ வீடியோக்கள், அதில் என் வீடியோ ஒன்று இருந்தது. என்னென்னா அப்போ savukku shankar கைது செய்யப்பட்ட விஷயத்தை பற்றி என்னை கூப்பிட்டு இருந்தாப்புல. அப்போது அவ்வளோ கட் பண்ணல, அது அந்த வீடியோ வந்து அவ்வளோ கட் பண்ணல, ஓரளவுக்கு இது பண்ணி தான் இருந்தாப்புல. அது மேட்ரு சரக்கு ஒன்றுமே இல்லைங்க முக்தார்கிட்ட. நான் நிறைய ரெண்டு மூணு இன்டர்வியூ போயிட்டேன். அதாவது கருத்தியில் பேசுறதுக்கெல்லாம் தெரியல. ஒரு திரும்ப திரும்ப ஒரு கோடை ஒன்று போட்டுக்கிட்டு இங்கே இருந்தாங்க அங்கே இருந்தீங்க, இங்கே இருந்தாங்க அங்கே இருந்தாங்க, அது சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள், பேசுனீங்களா இல்லையா?
சுத்த வேண்டியது அதுக்குள்ளேயே சுத்துறது.
பேசினேன். அதாவதுங்க நான் பேசினேன் அப்படின்னு, அதாவது நான் பேசினேன் அதுக்கு அடுத்த பதில் வரும் பாரு, நான் பேசினேன்றத அந்த டெமோ போட்டு ஏதோ அந்த இதுக்கு நம்ம ஆதரிக்கிற மாதிரி ஒரு செட்டிங் இது. அப்புறம் இதுதான் அவங்ககிட்ட திரும்ப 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 ஒரு விஷயம் கேட்கும்போது, அதாவதுங்க நான் பேச வந்தது அப்படின்னு சொன்னாவே அது பேசின மாதிரி கொண்டு வந்து பார்த்தீங்களா பேசினாராம், வாயே ஒத்துக்கிட்டார் பார்த்தீங்களா. இப்போ
புரியுது.
அது தானா, அதாவது நானும் பார்த்திருக்கேன். ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க, ஒரு நிறைய இப்போ ஒரு விருந்தினரை கூப்பிடுறாங்கன்னா நீங்க எங்கேயாச்சும் இடைவெளி விடும்போது நாங்க ஒரு கேள்வி கேட்போம். ஆனா ஒரு முப்பது நிமிஷம் வீடியோல இருபது நிமிஷம் இவர் தான் பேசுறாரு, பத்து நிமிஷம் தான் கெஸ்ட் பேசுறாங்க.
ஆ அதுதான்.
இது என்ன பேட்டி இது? அப்படிதான் நிஜத்துலயும் நடக்குதா?
இல்லை இல்லை, அது கூட வந்து என்ன பண்ணேன்னா, நான் என்ன சொல்கிறேன், அந்த பத்து நிமிஷம் அந்த பேசுகிற பேச்சு கூட முழுமையாக போகிறதில்ல. இப்போ இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட கேட்குறப்பல, என்கிட்ட ஆதாரம் ஆதாரம் நிறைய வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரை தூக்கி போடுறேன். நான் சொன்னேன், இது என்ன மயிர் ஆதாரம், இதோட பெரிய ஆதாரம் என்கிட்ட இருக்கு. என்ன ஆதாரம் என்ன ஆதாரம் சொல்லுங்கன்னுவான். அதாவது இங்கேருந்து திருச்சிக்கு மூணு பேர் போனீங்க, நீ எந்த லாட்ஜில் தங்கின, உங்க கூட போனவங்க ரெண்டு பேர் எந்த லாட்ஜில் தங்கினாங்க, அங்கே வந்து எந்த அதிகாரி உங்களை சந்திச்சார், யார் யாரை பற்றி ஆடியோக்களை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு, எப்படி எப்படி பேசணுன்றது அந்த அதிகாரி உங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்தது எல்லாமே எங்கிட்ட ஆதாரம் இருக்குமா, சொல்லட்டுமா, எந்த லாட்ஜிலையும் முதற்கொண்டு சொல்லட்டுமா அப்படின்னு. அப்போ நீ உண்மையில் ஒரு ஊடகவியலாளராக நெறி தவறாக ஒரு மனிதனாக இருந்தேன்னா நீ எந்த எல்லாம் கட் பண்ணு, அது வந்திருக்கணுமா இல்லையா, அது போடவே இல்லையா நீ?
அது வந்திருக்கணும் வீடியோல. ஆமா, ரைட்டு. இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட கேட்கணும்.
ம்
இயல்பா பேசும்போது ஓரளவுக்கு எனர்ஜி இருக்குது. ஆனா பெண்கள் சார்ந்து, காமம் சார்ந்து, அல்லது வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட அந்தரங்கம் சார்ந்து வரும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நூறு மடங்கு அவர்கிட்ட ஒரு எனர்ஜி வந்து ஏதோ ஒன்று பண்றாரு.
அப்படி உட்காந்துக்குவோம். அப்பா ஏ இவன் உண்மையிலே பயங்கரமான ஆள். நான் என்ன சொல்கிறேன், நான் இன்னைக்கு கூட உங்கள் இதில் தான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், இவனே அந்த மாதிரி விஷயங்களில் மாட்டினவன் தான்.
ஓ,
ஏன்னா இப்போ அந்த பெண்ணு அவங்களா வந்து முன் சொல்லணும், பட் அவங்க வந்து விரும்பலைன்னு வைங்களேன், வேண்டாம் ஒதுங்கிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களும் ஒரு நெறியாளர் தான்.
புரியுது. கடந்து போறேன்னு நினைக்கிறாங்க. ஆமா. ஓ
இப்போ இருக்காங்க, அட் பர்சன்ட்டு நெறியாளர் தான் இருக்காங்க. அவங்களே வந்து அந்த சம்மந்தப்பட்ட இவன் பண்ண அந்த சில்மிஷ வேலைகள்லாம் வந்து சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட லெட்டர் எழுதி கொடுத்த லெட்டர் முதற்கொண்டு இருக்குது, இப்படியெல்லாம் பண்ணுறாங்க.
ஓ ஓகே,
அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் புகார் கொடுத்து கடைசியாக பேசி அந்த புகாரை வாபஸ் வாங்கி எல்லாமே இருக்குது. பட் அந்த அம்மா வேணான்றாங்க.
புரியுது. அவங்களுக்கும் அவங்க வாழ்க்கை அவங்க பார்க்கணும், இதுக்குள்ள போக வேணாம்னு நினைப்பாங்க.
இல்லைன்னு சொன்னால் இந்த நாயெல்லாம் நீ இவ்வளோ பேசுகிற இல்லை, அதை ஒன்று போட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை செட் பண்ணணும்னா அஞ்சு நிமிஷம் வேலை.
எவ்வளவு நேரம் ஆயிரும் அதுக்கு? ம்.
இப்போ நீ நீ என்ன சொல்கிற பாருங்க, டிரைவர் கூட இவங்க கூத்தாடுறாங்க, இவர் இப்போ இளம் பெண்கள் கூடன்னு சொல்லிட்டு ஒரு
அது சாதாரண பொங்கல் விழால நடந்த ஒரு விஷயம் தான்.
பார்த்தேன் இல்லைம்மா நான். அது அந்த வீடியோ வந்து நீ அதை கொஞ்சம் இது பண்ணி அதை ஒரு ஏதோ ஒன்று பண்ணி அப்படியே அப்படியே போகிற மாதிரி அது என்னென்னா ஒன்றும் ஏன்னா அப்படியே தெளிவான வீடியோ, அதுதான் சோசியல் மீடியா அந்த வீடியோ ஃபுல்லாக போயிருக்கு. இப்போ இதுக்கு வேறு எதனா தொழில் செய்யலாம் இல்லை நீ, அதை நானும் சீமானை நீ அட்டாக் பண்ணு, அவருடைய கருத்தியல் அட்டாக் பண்ணு, அது உன்னுடைய இது அரசியல், உன்னுடைய பார்வை, உன்னுடைய நெறி. கீழ்த்தரமாக கேவலம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரபாகரனுடைய அண்ணன் மகன் அவங்க என்ன காலி பையன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார் யார் சீமான். இது எல்லா ஊடகத்திலையும் வந்தது.
ஆமா,
ஆனால் அந்த பிரபாகரனுடைய அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு உங்களைங்க உங்களைங்க மகன் சொல்கிறாங்க.
நான் அந்த கருமத்தை பார்க்கல,
யார
அந்த வீடியோவை நான் பார்க்கல, Mukthar வீடியோவை நான் பார்க்கல. நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது.
அதில் சொல்கிறாங்க அந்த அதில் சொல்ற சீமான்.
சொல்கிறேன், பத்து தடவை திரும்ப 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 சொல்கிறேன்னா நீ எல்லாம் எனக்கு செம்ம டென்ஷன் தம்பி உண்மையில்.
ச்சே.
இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது உண்மையிலே தேவடியாமகன் சீமான் சொல்லி இருந்து நீ அப்படி ஒரு பெரிய இது பண்ணா பரவாயில்ல, அது இல்லைன்னு பொய்ன்னு ஆயிடுச்சு.
புரியுது, வெளிப்படையாவே தெரியுது.
காலின்னு சொல்லிட்டு போகிறாப்புல, அதை பி இது போடுறாங்க, அந்த ஊடக ஊடகங்களில் வந்து பீ போடுறாங்க.
பீப் போடுறாங்க.
நீ என்ன பண்ணுற, தேவடியாவாக்கிட்ட. யாரோ மீம்ஸ்காரன் தேவடியான்னு ஆக்கிறத நீ அதை உண்மைப்படுத்தி அதை வந்து ஒரு ஊடகத்தில் வெளியிடனா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் சொல்லுங்க.
அவரு பேசும்போது பயங்கர துணிச்சல்காரராக நெஞ்சை நிமித்திக்கிட்டு இப்படி கையை தூக்கி பின்னாடி போட்டுக்கிட்டு அப்படிலாம் பேசுறாரு இல்லைங்களா? நேர்லயும் அப்படிதானா? இப்ப நேர்ல இப்ப உங்களை வந்து வீடியோல பயங்கரமா இந்த மாதிரிலாம் பேசிடுறாரு, சவடால் விடுறாரு. உங்களை நேர்ல பார்த்தாலும் அப்படிதான் வீரமா நிப்பாரா?
அப்போ நீ இவ்வளோ நீ தைரியமான இல்லை, எதுக்குடா போலீஸ்காரனோட சுற்றுற? அதை கேட்குறவங்க.
புரியுது.
இப்போ நம்மளாம் வரும்போது போலீஸ்காரன் இப்படி வந்துருக்கோம், கூட ஒருத்தன் கூட இல்லை, டிரைவர் கூட இல்லை, நம்ம தான் ஓன் நான் பண்ணுறேன்.
நீங்க தான் வர்றீங்க,
இப்போ நீங்கள் கூப்பிட்றீங்க, நான் வரேன்.
மறந்துருக்கீங்க.
ஆ அப்போது தைரியம்ன்றது இதுதான் தைரியம். நீ ரெண்டு போலீஸ்காரனை கூட வச்சுக்கிட்டு ஒரு வாகனத்தில் ரெண்டு மூணு பேரை ஏற்றிக்கிட்டு திருட்டுத்தனமாக அந்த என்னது மாஸ்க் ஒன்று போட்டுக்கிட்டு ஏண்டா இல்லை நான் என்ன சொல்கிறேன், கொரோனா காலம் மலையேறி போச்சு, இப்போ ஒரு மாஸ்க் போட்டு சுற்றுற ஒரே ஆளே வந்தான்.
வெளியே சுதந்திரமா நடமாட கூட முடியாது இல்ல அவங்கெல்லாம். அது இல்லாம சம்பந்தப்பட்டவங்களை நேர்ல பார்த்தா அப்படியே பம்பிடுவாருன்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா? அது
வந்து என்னென்னா அந்த மாஸ்க் போட்டுக்கிறது, திருட்டுத்தனமாக இப்படி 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 அந்த கண்ணை மட்டும் இப்படி பார்க்குறது, ஏன் பயப்படணும்? நீ வீரன் தானே, கோட் சூட்டை போட்டுக்கிட்டு ஒரு யூடியூப்பில் வந்து உட்காந்துக்கிட்டு நீ யாரை எல்லாரையும், நான் என்ன சொல்கிறேன், ஒரு மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய அரசு நீ அதிமுக திட்டுவியா அதே மாதிரி? ஏன்னா அடுத்தது ரிவிட் அடிச்சிடுவான் பயம். பிஜேபி திட்டு, பிஜேபியை திட்டுவியா நீ?
அந்த கேள்வி எனக்கும் இருக்குது. இப்ப
அடுத்தது சென்ட்ரல்லேருந்து ரிவிட் அடிச்சிடுவான்னு. காங்கிரஸை திட்டுவியா? அவன் அடிச்சிடுவான்னு தெரியும். இல்லை அத்தனை கட்சியில் இருக்கிற எல்லா தலைவர்களும் யோகியன், சீமான் மட்டும்தான் அயோக்கியன்னு சொல்ல வரியா நீ?
என்ன அவருக்கு மன ரீதியா எதனா பிரச்சனையா, இல்ல குறிப்பிட்ட டார்கெட்டட் அட்டாக் அப்படின்றது சீமான் அவர்களை பண்றது வெறும் வியூஸ்க்காக மட்டும்தானா? அது பின்னாடி வேற ஏதாச்சும் காரணம் இருக்கும்?
காசு வருதுமா அண்ணா அறிவாலயத்துலேருந்து சீமானை பற்றி எவ்வளோ கேவலமாக அசிங்கமாக பேசினா காசு வருது. இப்போ எப்படி ராஜீவ்காந்திக்கு வந்து சீமான், அதாவது நாம் தமிழ் கட்சியிலேருந்து ஒரு நிர்வாகியை நீக்கினா இவ்வளோ அமௌண்ட்டுன்னு நம்ம ராஜீவ்காந்தி தம்பி ராஜீவ்காந்தி வாங்குறாரு, அதேமாதிரி இவனுக்கு வந்து ஒரு வீடியோவில் எவ்வளோ நீ திட்டுறியோ அவ்வளோக்கு அவ்வளோ காசு அண்ணா அறிவாலயத்துலேருந்து.
சரி, இந்த ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க நினைச்ச மாதிரிலாம் இவர் ஆடிக்க முடியும். இப்ப ஆட்சிகளும் காட்சிகளும் மாறும்ல. இப்ப அதெல்லாம் அவங்க நினைச்சு பார்க்க மாட்டாங்களா? நாளைக்கு சூழல் மாறும்ல, அப்ப நமக்கு
இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க, அவரை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷமாக காலில் வந்துடுவாரு. நாளைக்கு அண்ணா அப்படின்னு சீமான் காலில் வந்து சீமானும் சரி தம்பி அப்படின்னு போயிடுவாப்பிள்ளைங்க.
அதான் நான் போய் தொலைன்னு சொல்லி விட்டுருவாரு. இந்த டெக்னிக் வேற அவர் வச்சிருக்காருன்னு சொல்ல வர்றீங்க.
இல்லை நீங்கள் சொல்கிறது பார்த்தா மேபி அப்படி பண்ணலாம். ஏன்னா எங்கிட்டே அப்படி நடந்துக்கிறாங்க.
ஏன்னா இவ்வளவு துணிச்சலா ஒருத்தங்க பண்ண முடியாது. ஏன்னா இது திமுக ஆட்சி நிரந்தரம் இல்லை.
துணிச்சலே இல்லைம்மா அது. இதேமாரி வீடியோவில் நான் வந்து இப்போ வீடியோவில் வந்து பிரதமராகவோ அல்லது பாஜக தலைவர்களையோ தி திட்டினா அஞ்சு நிமிஷம் வேலை திட்டு போயிட்டே இருக்கிறாங்கல்ல, அந்த இதே இல்லை.
புரியுது புரியுது புரியுது. யார் வேணா திட்டலாம். ம் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்ப விருந்தினராக நீங்க போறீங்க, இன்னொன்னு பல பேர் உங்க நண்பர்கள் எல்லாம் போறாங்க. அதுல வந்து நீங்க அன்அபிஷியலா பேசக்கூடிய விஷயங்களை உங்களுடைய நாலேஜே இல்லாம ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வெளியே வந்து எதிர்த்து பேசும்போது விமர்சனம் வைக்கும் போது அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுவாரு அல்லது வந்து மிரட்டுவாருன்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் உண்மைங்களா?
அந்த அந்த மாதிரியெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று நடந்திருக்கு. இப்போ எப்படின்னு சொன்னீங்கன்னா, அன்றைக்கி இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு அவருடைய ஊருக்காரர் வந்து என்கிட்ட செல்ஃபி எடுக்கணுன்னாரு. செல்ஃபி எடுத்தார். இன்னும் ரெண்டு பசங்க அவர் கூட வந்த பசங்க, அண்ணன் எங்கள் கூட செல்ஃபி எடுக்கணும்னு ரெண்டு மூணு பேர் எடுத்தாங்க. அங்கே அந்த ஆஃபீஸில் வந்தவங்க எடுத்து முடிஞ்ச உடனே, ரஹீம் பாய் நம்ம ஒரு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணோம், உட்காருங்க அப்படியே எடுங்க அப்படின்னு உட்காந்து இப்படி எடுத்தான். ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்களே.
புரியுது.
ஃபோட்டோ எடுத்து முடிஞ்ச உடனே நான் ஒரு குத்து குத்துவேன். என்னன்னு சொன்னால், அதெல்லாம் முடிஞ்சிச்சு, வீடியோலாம் முடிஞ்சிச்சு.
நகைச்சுவையா நீங்க ஏதோ ம்
ஆமாம், நான் ஒரு குத்து குத்திட்டு நீ எங்கேயோ அடிபட்டு சாவ போகிறடா அப்படின்னு சொல்லி குத்திட்டு வருவேன். பட் அது வந்து வீடியோவில் இவர் அப்லோட் பண்ணியிருக்காரு. அது ஆனால் அந்த இன்டர்வியூ எடுக்கும்போது நடந்ததில்லை. இன்டர்வியூ எடுத்து முடித்து செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு நான் எழுந்து போகும்போது ஒரு குத்து குத்துவேன். சும்மா அப்படியே லைட்டாக குத்துற மாதிரி குத்திட்டு போவேன். அப்போ எதுக்கு செய்வேன்னு சொன்னால், நீ எங்கேயும் அடிபட்டு சாவர போகிற மாப்பிள்ள நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன் நான். அதை வந்து இவன் எப்படி கொண்டு வரான்னு சொன்னீங்கன்னா, அதாவது சீமானை பற்றி நான் இவ்வளோ கேள்வி கேட்டு கூட ரஹீம் பாய் வந்து ஜாலியாக சிரிச்சிட்டு நம்மகிட்ட பாருங்கள் எப்படி இருக்காரு, புரியுதுங்களா உங்களுக்கு?
போறது புரியுது. நீங்க எல்லாம் கூட்டா சேர்ந்து அதை பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அதை காட்டுறதுக்கு
அது இது வந்து என்னுடைய வீடியோவில் எடிட் பண்ண விஷயம் இல்லை அது.
இந்த மாதிரி எத்தனை பேருக்கு என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்ட்டு. இறுதியாக நான் உங்ககிட்ட ஒண்ணே ஒன்று தான் கேட்க நினைக்கிறேன். நீங்க கிட்டத்தட்ட இருபது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எத்தனையோ பெரிய பெரிய ஆட்களை பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சவால்களை சந்திச்சு உங்களுடைய இதெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம், உங்களுடைய பேட்டிகள் கூட கேட்டிருக்கோம். இவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் நீங்க பார்த்து வந்து இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒரு தடா ரஹீம் அவர்களாக சரி, அல்லது வந்து ஒரு சாதாரண மனிதராக நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சாதாரண ஹியூமனாக சரி, அல்லது வந்து இறைபக்தி கொண்ட ஒருவராக சரி, என்ன சொல்ல விரும்புறீங்க முக்தாருக்கு? நீங்க
இல்லை, அவன் திருந்தணும், இல்லைன்னா செருப்படி வாங்குவான். நீ அவன் சீமான் ஆட்கள் அடிக்கிறாங்களோ தெரியல, என் சமுதாயமே அவனை அடிக்கும். வேற
அவங்க எல்லாம் இதை பார்த்துட்டு தானே இருக்காங்க. நானும் இதை கேட்கலாமா வேணாமான்னு தயக்கம் இருந்துச்சு எனக்கு.
இல்லை, ஒரு லிமிட் இல்லை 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 பார்க்குறாங்க, லிமிட்டுக்கு மேலே பண்ண டெஃபினட் அடி வாங்குவாங்க. ஏன்னு சொன்னால் நீ வந்து இப்படி பண்ணக்கூடாது, தப்பு அது.
ஏன்னா கடவுள் பரவ எனக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது தப்பு தான் அது. நீ குடும்பத்தை பற்றி இழுக்கிறது இல்லை, சீமானை பற்றி விமர்சனம் பண்ண அது வேறு விஷயம்.
ம்
நீ என்ன பண்ணி நீ திமுக கிட்ட வாங்கின காசுக்கு நீ எவ்வளோ வேணாலும் பேசிக்க, அது வேறு விஷயம். ஆனால் அவங்க குடும்பத்தை பற்றியெல்லாம் இழுக்கிறதுக்கு யாருக்குமே அருகதை இல்லை,
புரியுது. யாருமே யாருடைய குடும்பத்தை பத்தியும் பேசுறதுக்கும் தப்பு.
பேசக்கூடாது. இப்போ உங்கள் மேலே கோபம் வந்தா உங்களை நான் விமர்சனம் பண்ணலாம், என் மேலே கோபம் வந்தால் நீங்கள் என்னை விமர்சனம் பண்ணலாம். அது எல்லை மீறி கூட போகலாம், அது வேறு விஷயம். என் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, உங்கள் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாது என்பது நம்ம அந்த குடும்ப விஷயங்களை வந்து பொது வெளியில் இழுத்து விடுறது வந்து அயோக்கியத்தனம்.
நிச்சயமா.
அப்போ அவன் வந்து ஒரு கொலை குற்றத்துக்கு சமமான நபராக தான் நான் பார்க்குறேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.